மனோஜ் இறந்த பிறகு தினமும் பாரதிராஜாவை சந்தித்து ஆறுதல் சொல்லும் பிரபலம் அது யார் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இயக்குனரும் நடிகருமான மனோஜ் பாரதிராஜா இறந்த பிறகு அவரின் தந்தையான பாரதிராஜாவை தினமும் சந்தித்து ஒரு பிரபலம் ஆறுதல் சொல்லி வருவது தெரிய வந்திருக்கிறது. மனோஜ் மறைவு குறித்து ட்வீட் போட்டதோடு அவர் நின்றுவிடவில்லை. தன் அப்பா பாரதிராஜாவை போன்றே இயக்குனராக வேண்டும் என்ற ஆசையில் இருந்த மனோஜ் தாஜ்மஹால் படம் மூலம் நடிகராக திரையுலகில் அறிமுகமானார். தொடர்ந்து படங்களில் நடித்து வந்த போதிலும் அவரால் முன்னணி நடிகர் என்ற அந்தஸ்தை பெற முடியாமல் போனது. மார்கழி திங்கள் படம் மூலம் தன் இயக்குனர் கனவை நிறைவேற்றிக் கொண்டார் மனோஜ் பாரதிராஜா. இந்நிலையில் அவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டு மார்ச் 7ஆம் தேதி இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதன் பிறகு ஓய்வு எடுத்து வந்த மனோஜ் மார்ச் 25ஆம் தேதி மாலை மாரடைப்பால் உயிரிழந்தார். மறுநாள் அவரின் இறுதிச் சடங்கு நடந்து மின் மயானத்தில் மனோஜின் உடல் தகனம் செய்யப்பட்ட பிறகு என் மகனை காட்டுங்கடா என பாரதிராஜா கதறி அழுததை பார்த்த சினிமா ரசிகர்களும் அழுதுவிட்டார்கள். எத்தனையோ கலைஞர்களுக்கு அழ சொல்லிக் கொடுத்த மனுஷனை கடவுள் இப்படி அழ வைத்து விட்டாரே என ரசிகர்கள் வேதனைப்பட்டார்கள். முன்னதாக மனோஜ் இறந்த செய்தி அறிந்ததும் எக்ஸ் தளத்தில் இரங்கல் தெரிவித்தார் வைரமுத்து. அவர் கூறியதாவது: மகனே மனோஜ், மறைந்து விட்டாயா? பாரதி ராஜாவின் பாதி உயிரே, பாதி பருவத்தில் பறந்து விட்டாயா? சிங்கம் பெத்த பிள்ளைன்னு தெரிய வைப்போம் வாடா வாடா என்று உனக்கு அறிமுக பாடல் எழுதினேனே. சிங்கம் இருக்க பிள்ளை நீ போய்விட்டாயா? உன் தந்தையை எப்படி தேற்றுவேன்? எனக்கு கடன் செய்ய கடமைப்பட்டவனே, உனக்கு நான் கடன் செய்வது காலத்தின் கொடுமையடா என்று தகப்பனை தவிக்க விட்ட தங்கமே இறந்து விட்டாயா? உன் கலை கனவுகள் கலைந்து விட்டனவா? முதுமை மரணம் இரண்டும் காலத்தின் கட்டாயம்தான். ஆனால் முதுமை வயது பார்த்து வருகிறது, மரணம் வயது பார்த்து வருவதில்லை. சாவுக்கு கண்ணில்லை. எங்கள் உறக்கத்தை கெடுத்து விட்டவனே, உன் உயிரேனும் அமைதியில் உறங்கட்டும் என்றார். உன் அப்பாவை எப்படி தேற்றுவேன் என ட்வீட் செய்வதோடு நின்றுவிடாமல் அவர் தினமும் பாரதிராஜாவின் வீட்டுக்கு சென்று அவருடன் நேரம் செலவிடுகிறார். ஒரே மகன் மனோஜை இழந்து வாடும் பாரதிராஜாவுக்கு ஆறுதல் சொல்லி வருகிறார் வைரமுத்து. அவர் இப்படி தினமும் பாரதிராஜாவை சந்தித்து ஆறுதலாக 4 வார்த்தை பேசி வருவது ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. ரசிகர்கள் கூறியிருப்பதாவது, இது போன்ற நேரத்தில் யாராவது அருகில் ஆறுதலாக பேசுவதுதான் பெரிய விஷயம். அதை செய்யும் வைரமுத்துவிற்கு நல்ல மனசு. மனோஜ் இழப்பில் இருந்து மீண்டும் வர பாரதி ராஜாவுக்கு காலம் எடுக்கும். ஆனால் அவருக்கு வேறு வழியில்லை. இழப்பை தாங்கிக் கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். பெத்த மகனை இழந்து வாடும் பெரும் சோகம் அவருக்கு வந்துவிட்டதே என்கிறார்கள்.